வந்தே மாதரம். டிசம்பர் 3/9/97, 1997, தமிழன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற செய்தி. வாரம் வாரம் நினைக்கிறேன், வாரம் ஒரு தடவை வரும். ராஜீவ் கொலை விசாரணை, சந்தேகித்தார்கள், விசாரித்தார்கள், தப்ப விட்டார்கள். விசாரித்த அதிகாரி அதிர வைக்கும் பேட்டி. பேசுங்கள் சோனியா பேசுங்கள். முதல் பக்கத்தில் காங்கிரஸால் பெரும் அரசியல் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பங்கு மார்க்கெட் சரிந்து விட்டது. எப்போதும் இல்லாத அளவு ரூபாயின் மதிப்பு அதல பாதாளத்தில். ஆட்சி கவிழ்ந்து அடுத்த நடவடிக்கை எதிர்நோக்கி ஸ்தம்பித்து போயிருக்கிறது நாடு. இந்திய ஜனநாயகம் மிகப்பெரிய சோதனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தேசம் ஒன்றுபட்டு ஒரு முழுமையான ஜனநாயக நாடாக நீடிக்க முடியுமா என்ற கேள்விக்கு விடை தேடிக் கொண்டிருக்கிறது இந்தியா. அரசியல் அராஜகம் தலைவிரித்தாடுகிற நாடு இந்தியா என்கிற சில அயல் நாடுகளின் குற்றச்சாட்டை நிரூபிக்க முயற்சிகள் அரங்கேறியிருக்கின்றன. யார் பெரியவன் என்ற எண்ணமே தேச நலனை விட மேலோங்கி நின்றுவிட்டது. பதவி வெறிபிடித்த அரசியல் தலைவர்கள் இருபெரும் அரசியல் சிக்கலை உருவாக்க கொள்ளை முறை வழியாக நாற்காலி பிடிக்க துடிக்கிறார்கள். நியாயமற்ற கோரிக்கைகளின் மூலம் ஐக்கிய முன்னணி அரசை கவிழ்த்த முதல் குற்றவாளி காங்கிரஸ் கட்சிதான். தேர்தலை சந்திக்காமலே ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்கிற வெறியோடு அலைகிறது காங்கிரஸ் என்பதை முன்னாள் பிரதமர் தேவகவுடாவை போலவே குஜராலும் புரிந்து கொண்டார். பதவியை பிடிக்கிறதுக்கு தான் அலையிறீங்களா அப்படின்னு தமிழக புத்தகம் எழுதியிருக்கான். காங்கிரஸின் இந்த பதவி வெறிக்கு தீனி போட வந்திருப்பது தான் ஜெயின் கமிஷன் இடைக்கால அறிக்கை. இதை கனமாக பயன்படுத்தி உணர்ச்சியூட்டி சோனியாவை இந்த நாடகத்தின் மையப்பகுதிக்கு கொண்டு வர துடிக்கிற காங்கிரஸ். சோனியா என்கிற பெயரை பயன்படுத்தி கோமாவில் கிடக்கும் தங்கள் கட்சிக்கு புது அர்த்தம் பார்க்கின்றனர் காங்கிரஸார். மேடம் சோனியா, இந்த அவலத்தை இனியும் வேடிக்கை பார்க்காதீர்கள். உங்கள் கணவரின் மரணத்துக்கு பிறகு நீங்கள் காத்த மௌனம், அரசியலை விட்டு ஒரு ஆரோக்கியமான தொலைவில் நின்று கொண்டே பொது பணியில் ஈடுபட்டது ஆகியவற்றை இந்த தேசம் பாராட்டவே செய்கிறது. ஆனால் இனியும் உங்கள் மௌனம் தேசத்தை சிதைக்கவே செய்யும். என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை தெளிவுபடுத்துங்கள். உங்கள் கணவரின் மரணத்தையும் உங்கள் புகழையும் வைத்து பதவியை பிடிக்க துடிக்கிற காங்கிரஸ்காரர்களுக்கு உங்கள் நிலையை புரிய வையுங்கள். உங்கள் அசையாத மௌனம் அவல மாளிகைக்கு நீங்கள் போடும் அஸ்திவாரம் என்பதை புரிந்து கொண்டு பேசுங்கள் சோனியா, பேசுங்கள். வருவேன் அல்லது விலகுவேன் என்று ஏதாவது ஒரு முடிவெடுத்து உறுதியாக பேசுங்கள். நீங்கள் பேசாவிட்டால் உங்கள் கணவரை கொன்ற சதிகாரர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியை திசை திருப்பப்பட்டுவிடும். அதனால் பேசுங்கள் சோனியா, பேசுங்கள். சோனியா பேசவே இல்லை, பேசவே இல்லை. 1999இல் வாஜ்பாய் பொய்யர் அப்படின்னாங்க. 2019இல் அவங்க பையன் ராகுல் மோடி பொய்யன் அப்படின்ட்டாரு. ஆனால் இன்ன வரைக்கும் நம்ம மோடி வகைராக்களுக்கு, வாஜ்பாய் வகைராக்களுக்கு இந்த அம்மாவை பார்த்து ஏம்மா நீ சந்திராசமை பிடிக்க பிடிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கறதுக்கு துப்பு இல்லாமல் போச்சு. அது எல்லாத்த விட மிகப்பெரிய அதிர்ச்சியான சமாச்சாரம் 2004 பிப்ரவரியில் நடந்திருக்கு. அப்போ வாஜ்பாய் தான் பிரதம மந்திரி. அப்போ இந்த அம்மா பிரபாகரனை பார்க்கறதுக்கு கிளிநொச்சிக்கு ஒரு ஆள் அனுப்புகிறாங்க. கோவா மாநில காங்கிரஸ் தலைவர் அனுப்புகிறாங்க. அவங்க அம்மா வந்து இத்தாலியிலேருந்து லண்டனில் போய் அங்கே ஒரு விடுதலை புலியை பார்த்துருக்காங்க. இந்த செய்தி 2022 துக்ளக்கில் வருது. ஏதோ அந்த ஊர் பத்திரிகை த ஐலண்ட் அப்படிங்கிற இலங்கை பத்திரிகையில் வந்த செய்தியை ஆதாரபூர்வமாக எடுத்து போட்டிருக்காங்க. பிரபாகரனை சந்திக்க போனாங்க, சந்திக்கிறதுக்கு ஆள் அனுப்புனாங்க. அப்புறம் திமுகவோட கூட்டணி வச்சாங்க. அப்புறம் $20 பில்லியன் சம்பாதிச்சிட்டாங்க. $20 பில்லியன் 2011இல் சுப்பிரமணிய சாமி புக் எழுதியிருக்காரு. $20 பில்லியன் சம்பாதிச்சிட்டாங்க. எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. நம்ம $20 பில்லியன் 64, வெறும் 64 கோடி சம்பாதிச்சதுக்கு நம்ம அம்மா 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 ஜெயலலிதா ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. சசிகலா மேடம் 4 வருஷம் ஜெயிலுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க வெறும் 65 கோடிக்கு. ஆனால் $20 பில்லியன் இந்த அம்மா அப்படியே ஜாலியாக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பயம் தொட முடியல. அவங்க அம்மா அவங்க பொண்ணு அதை விட அவங்க வந்து வயநாட்டில் நிற்க போகிறாங்களா, வயநாட்டில் நியாயம் கேட்க போகிறாங்களாம். அவங்க குடும்பம் தியாகமோ தியாகம் பண்ணியிருக்கான். இந்த பாஜக பாய்ஸ் இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் இந்த வேடிக்கை பார்த்துருக்காங்க இருக்காங்க. நமக்கு நிதி உதவி கிடைச்சதுன்னா நான் வாஜ்பாய் சாரி வயநாட்டில் போய் சோனியா பிரியங்காவை பார்த்து மா சந்திராசாமி சந்திராசாமின்னு கூவி அவள் இந்த இந்தியா விட்டே விரட்டுவேன் அப்படிங்கிற உறுதியோடு நம்புகிறேன். ஜெய்ஹிந்த்.